டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அடையாளங்களை தரித்து கொண்டு வாழ்வதற்காக ஆண்டவர் நமக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் பிதாவோடு கூட நம்மை ஒப்புரவாக்குவதற்காகவே இந்த பூமிக்கு குமாரனாக வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரைப் போல வாழ்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். அவரைப் போல பரிசுத்தமாய், மன்னிப்பை அருளுகிறவர்களாய், பகைவர்களை நேசிக்கிறவர்களாய், எல்லோரோடும் கூட சமாதானமாய் இருக்கும் பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவின் சாயலை பெற்றுக்கொள்கிறோம். அந்த சாயல் பிதாவோடு கூட என்னை ஒப்புரவாக்கிறது. பரிசுத்த பவுலடியார் கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது அங்கே உள்ள ப்ராப்ளத்தை கூட மனதில் வச்சு தான் 1 கொரிந்தியர் 1:10 சொல்லுகிறார், சகோதரரை, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்க வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு புத்தி சொல்கிறேன் என்கிறார். ஏறக்குறைய 18 மாதங்கள் அங்கு சுவிசேஷ பணியை செய்த பவுலடியார் அங்கு காணப்பட்ட வாக்குவாதங்கள், நான் பெரியவனா நீ பெரியவனா, நான் இந்த குரூப்பை சார்ந்தவன் அந்த குரூப்பை சார்ந்தவன், நான் அப்போலோவை சார்ந்தவன், கேபாவை சார்ந்தவன், கிறிஸ்துவை சார்ந்தவன், பவுலை சார்ந்தவன் என்கின்ற பிரிவுகள் காணப்பட்டது. அது சபையை சீர்குலைத்து விடும் என்பதனாலே, அதோடு கூட ஆண்டவருடைய சாயலை நம்மை விட்டு எடுத்துவிடும் என்பதனாலே அவர் அருமையான ஒரு புத்தி சொல்லுதலை இங்கே நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு நமக்கும் நம்முடைய சபைகளுக்கும் ஆண்டவர் சொல்கிறது என்றால், என்னை போல மன்னிக்கிறவர்களாய், ஏக மனதுடையவர்களாய், பிரிவினைகள் இல்லாமல் எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறவர்களாய், பாரபட்சம் அற்றவர்களாய், பகைவர்களை நேசிக்கிறவர்களாய் வாழ்ந்து காட்டுங்கள் என்று சொல்கிற ஆண்டவருடைய அந்த அறிவுரைகளை பின்பற்றுவோம். கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொள்வோம். அதன் மூலமாக நம்முடைய ஆயுசு நாட்களை ஆண்டவர் பெருகச் செய்வார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.